பிரேசில் அதன் அழகிய சுற்றுச்சூழலுக்கும் வளமான கலாச்சாரத்திற்கும் பெயர் பெற்றது. இந்த நாட்டின் மக்களின் பெயர்களில் ஒரு தனித்துவமான விஷயம் உள்ளது. சில்வா என்னும் பெயர் பிரேசில் முழுவதும் பரவலாக காணப்படுகிறது. இந்த பெயர் எப்படி பரவலானது மற்றும் சில நகைச்சுவையான அம்சங்கள் என்னவென்று பார்ப்போம். சில்வா என்ற பெயர் எளிதில் அறியக்கூடியது, ஆனால் அதன் பூர்வீகம் பழமையானது. இந்த பெயர் ஐபீரிய சூழலில் இருந்து வந்தது, குறிப்பாக போர்ச்சுகீஸ் மற்றும் ஸ்பானிய மொழிகளில் இருந்து. சில்வா என்ற வார்த்தை காடுகள் அல்லது வனங்கள் என்று அர்த்தம் தருகிறது. பிரேசிலின் கொலனியல் காலத்தில் போர்ச்சுகீஸ்காரர்கள் மூலம் இங்கு கொண்டு வரப்பட்டது. பிரேசிலில் சில்வா என்ற பெயர் மிகுந்த விளைவுக்கு கொண்டு வந்தது. ஒரு பகுதியில் நமது நண்பர்களில் பலரும் ஒரே பெயருடன் இருக்கிறார்கள். ஜோசே டா சில்வா போன்ற பெயர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். இதனால் சில நகைச்சுவையான சந்தர்ப்பங்கள் உருவாகின்றன. ஒரே பள்ளியில் பலரும் சில்வா என்ற பெயருடன் இருப்பதன் மூலம் நடக்கும் குழப்பத்தை யூகிப்பது கடினமல்ல. ஒரு ஆசிரியர் சில்வா என்று அழைக்கும் போது குறைந்தது 2 அல்லது 3 மாணவர்கள் பதிலளிப்பார்கள். இதனால் பெயரால் பல நகைச்சுவையான சூழ்நிலைகள் உருவாகின்றன. ஒரு குடும்ப விழாவில் அல்லது திருமண நிகழ்ச்சியில் பல சில்வாக்கள் ஒன்றாகச் சேரும்போது சில்வா செரமனி என்று அழைக்கப்படும். இது ஒரு சுவையான அனுபவமாக இருக்கும், ஏனெனில் அனைவரும் ஒரே பெயருடன் இருப்பதனால் அடையாளம் காண்பது சிரமமாகிவிடும். பிரேசிலில் பல புகழ்பெற்ற நபர்களும் சில்வா என்னும் பெயருடன் குறிப்பிடப்பட்டுள்ளனர். லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா பிரேசிலின் முன்னாள் அதிபர், சில்வா என்னும் பெயரின் பிரசித்தி காட்டும் முக்கிய நபராக இருக்கிறார். இதேபோல பல விளையாட்டுத் துறையிலும் அரசியலிலும் பண்பாட்டுத் துறையிலும் சில்வா என்னும் பெயர் கொண்டு பல பிரபலங்கள் உள்ளனர். சில்வா என்னும் பெயர் கொண்ட பிரபலங்கள் தங்களது அடையாளத்தை வித்தியாசமாக காட்ட முயற்சிக்கின்றனர். இந்த முயற்சியில் சில நகைச்சுவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏனெனில் ஒரே பெயர் கொண்ட பலரும் ஒரே சமயத்தில் இருக்கும்போது அவற்றை வேறுபடுத்துவது சிரமமாகிவிடும். ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு அழைக்கப்படும் போது சில்வா என்று அழைக்கப்படும் பெயர்கள் அதிகமாக இருக்கின்றன. இது ஒரு நகைச்சுவையான சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஒவ்வொரு சில்வாக்கும் தங்கள் பெயருக்கு பின்னால் தங்கள் சொந்த கதைகள் உள்ளன. பிரேசிலின் சில்வா என்ற பெயரின் பயணத்தின் முடிவு இன்னும் தெளிவாகாததால் அதற்கு எதிர்காலத்தில் நிச்சயமாக சுவாரஸ்யமான பல அம்சங்கள் இருக்கும். சில்வா என்ற பெயர் பரவலாக பரவுவது தொடரும் என்றும் அதனுடன் தொடர்புடைய நகைச்சுவையான சூழ்நிலைகளும் தொடரும் என்றும் நம்புவோம்.
சில்வா என்ற பெயர் பிரேசிலின் கலாச்சாரத்தில் மிக முக்கியமான பகுதியை தக்க வைத்துள்ளது. இதனால் உருவாகும் நகைச்சுவையான சூழ்நிலைகளும் பெயரின் வரலாற்று முக்கியத்துவமும் எதிர்கால சாத்தியக்கூறுகளும் இதன் முக்கியத்தை மிகையாக ஆக்குகின்றன. பிரேசில் முழுவதும் பரவியுள்ள சில்வா என்ற பெயரின் பயணம் நம்மை நகைச்சுவையும் சுவாரஸ்யமும் கொடுப்பதுடன் பாரம்பரியத்தின் பெருமையையும் காட்டுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டிராத அல்லது சந்திக்காத பல சில்வாகள் இருக்கலாம். அவர்களின் வாழ்க்கையின் நகைச்சுவையான அம்சங்களை ஆராய்ந்து புதிய கதை ஒவ்வொருவரின் பின்னால் இருப்பதை கண்டறிய நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கும். இவ்வாறு சில்வா என்னும் பெயரின் விசித்திரமான மற்றும் நகைச்சுவையான அம்சங்களை பற்றி விரிவாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதில் ஏதேனும் சில்வா பற்றிய கதைகள் இருந்தால் பின்னூட்டத்தில் பகிருங்கள்.